Rani நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே ஜெய். இன்னைக்கு நம்மளோட ஷோக்கு சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, interventional pain specialist, anaesthesiologist and critical care consultant doctor Amrish அவர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், என்னோட முதல் கேள்வி வந்து, சயாட்டிகா என்றால் என்ன? அது எப்படி மனிதர்களுக்கு ஏற்படுது?
சயாட்டிகா என்றால் முதுகு எலும்பில் ஒரு பிரச்சனை வந்து அது நரம்பு நசுங்கி முதுகு, பட்டெக்ஸ், தொடை, கால் நுனி வரைக்கும் ஷாக், கரண்ட் அடிப்பது போலோ இல்லை இழுப்பது போலோ ஒரு வலி வருவது. அந்த நோய்க்கு பேர் சயாட்டிகா. இந்த சயாட்டிகான்றது எந்த ஏஜ் குரூப்பில் வேணாலும் வரலாம். ஆண் பெண் வேற்றுமை இல்லாமல் வரலாம். முதலில் ஒரு if you take 10 years முன்னாடி போனால் ஒரு 50 55 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வரும். பட் இப்போ இருக்கிற தலைமுறையில் சுகர் எவ்வளோ பரவலாக பரவுதோ அந்த அளவுக்கு சயாட்டிக்கா என்ற நோயும் இருக்குது. என்கிட்ட வர பேஷண்ட் 20 வயசில் வராங்க, 25 வயசில் வராங்க, 85 வயசில் வராங்க. இதுக்கு மூல காரணம் வந்து நம்மளோட வாழ்முறையில் நம்ம போதுமான அளவுக்கு பயிற்சி செய்யாதது தான் நான் கன்சிடர் பண்ணுறேன் மெயினாக. இப்போ நியூ கான்செப்ட் என்னன்னா, சிட்டிங், உட்காரது is the new smoking. Okay, ஒரு சிகரெட் பிடிப்பதால் எவ்வளோ அளவுக்கு டிஸ்கில் வந்து ப்ராப்ளம் வருமோ, டிஸ்க்ன்றது ஸ்பைன் டிஸ்கில் ப்ராப்ளம் வருமோ, இப்பொழுது காலகட்டத்தில் உட்காரதால் அதே அளவுக்கு வரும் என்று இப்போ ரீசன்ட் ரிசர்ச் have discovered. இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம இவல்யூஷன்லேருந்து கொண்டு வரணும். நம்ம மனிதன் இன்னைக்கு இரண்டு காலில் நடக்கிறான். ஒரு காலகட்டத்தில் நம்மளாம் மிருகங்கள்லேருந்து தான் நம்ம இவால்வ் ஆகி வந்திருக்கோம். மிருகங்கள் நாலு காலில் நடந்திருந்து. அப்போ பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த வயிறு பகுதியில் இருக்கிற முதுகு தண்டு வந்து பலமாகவும், முதுகு பகுதியில் இருந்த லிகமெண்ட்ஸ் அண்ட் மசில்ஸ் எல்லாம் வந்து வீக்காகவும் இருந்துச்சு. ஏன்னா அது வெயிட் பேரே பண்ண வேண்டாம், கீழே இருக்கிற பகுதி தான் வெயிட் பேர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிருக நாலு காலில் நடக்கிறதுலேருந்து இவால்வ் ஆகி இன்னைக்கு ரெண்டு கால் வரும்போது அந்த இவல்யூஷன்னால நமக்கு முன்னாடி இருக்கும் பகுதியில் இருக்க லிகமெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ராங்காகவும் பின்னாடி இருக்க லிகமெண்ட்ஸ் வந்து வீக்காகவும் இருக்கிறதுனால் மேக்சிமம் 99.99% வந்து சயாட்டிகா ப்ராப்ளம் வரவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் வந்து பின்புறம் டிஸ்க் பல்ஜ் இருக்கிறதால தான் வருது. ஸோ ஜெனட்டிக்காகவே ஹியூமன் பீயிங்ஸ் வந்து தே லேக் த ஸ்ட்ரென்த், பின்னாடி இருக்கிற வலிமை வந்து கம்மி முன்னாடி இருக்க வலிமையோடு. இரண்டாவது பைக், ஷேர் ஆட்டோ இதில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது அதிகமாக ஜர்க் ஆகிற காரணத்தால் அதிக ப்ரெஷர் வருது இந்த டிஸ்க் மேலே. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக க்ரானிக்காக ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பைக் ஓட்டுறவனுக்கு ஓகே, ஒரு நாளைக்கு 40 கிலோமீட்டர் ஓட்டுறவனுக்கு கண்டிப்பாக 3லேருந்து 5 வருஷத்தில் சயாட்டிகா ப்ராப்ளம் வரதான் செய்யும். அதை தவிர்க்கவே முடியாது.
அதர் காமன் கான்செப்ட் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குனிஞ்சி வெயிட் தூக்குற வேலை செய்கிறவங்க, அதாவது தண்ணி கேன் போடுறவங்க, கேஸ் சிலிண்டர் போடுறவங்க, ஜிம்மில் போய் ரொம்ப ஹெவி வெயிட்ஸ் தூக்குறவங்க, இவங்கெல்லாம் அந்த வெயிட்டை தூக்கும் போது குறுகிய காலத்திலேயே அதிக லோடு அந்த முதுகு தண்டில் விழுறதால அந்த டிஸ்க்கு பல்ஜ் ஆகி அந்த டிஸ்க்கு பக்கத்தில் இருக்க நியூராலஜிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் நரம்புகளை வந்து அந்த பல்ஜ் போய் அழுத்தம் கொடுக்கறதுனால அந்த அழுத்தம் வந்து உங்கள் முதுகுலேருந்து கால் நுனி வரைக்கும் சப்ளை பண்ணுற அந்த சயாட்டிக் நர்வை கம்ப்ரஸ் பண்ணுறதால் பேஷண்ட்டுக்கு சயாட்டிக்கா வருது.
ஓகே சார், இதை எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க சார்?
இந்த சயாட்டிக்கா ப்ராப்ளமோட ஒரு பேஷண்ட் நமக்கு வராங்கன்னா என்ன கம்ப்ளைனோட வருவாங்கன்னா, சார் நடக்கவே முடியல, உட்காந்தா காலில் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குது, 24 மணி நேரமும் அதே மாதிரி தான் இருக்குது, என்னால் படுக்கவே முடியல. இதுதான் அவங்க காமனாக சொல்கிற கம்ப்ளைண்ட். பேஷண்ட் முதல்ல வரும்போது நாங்கள் எவ்வளோ நாட்கள் இந்த ப்ராப்ளம் இருக்குன்றதை பார்ப்போம். 90% ஆஃப் the time, 90% வந்து பேஷண்ட்டுக்கு நீங்கள் இதெல்லாம் செய்யாதீங்க, வெயிட் தூக்காதீங்க, நீங்கள் ஜிம்முக்கு போகிறதுனா ஜிம்மை வந்து கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணுங்கள், பைக் ஓட்டுறதை கம்மி பண்ணுங்கள், சிம்பிள் மெடிக்கேஷன் கொடுத்துட்டாலே இந்த ஒரு வாரம் வலி 2 வாரம் வலியெல்லாம் சரியாயிடும். சில பேருக்கு தொடர்ந்து வருஷ கணக்காக இருக்கும். அவங்க வந்து அவங்க வாழ்நாளில் வந்து வருஷம் வருஷம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு எலும்பு டாக்டரையோ முதுகு எலும்பு ஸ்பெஷலிஸ்டையோ பார்த்து மாத்திரை போட்டு போட்டு கடுப்பாயிருப்பாங்க, என்னடா இது சரியே ஆக மாட்டேங்குது. அந்த மாதிரி பேஷண்ட்டு தான் ஆர்த்தோபெடிஷனை விட்டுட்டு எங்ககிட்ட வருவாங்க. சார் நான் எல்லா மருந்தும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டேன், எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டேன், அவர் சொன்னதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், பட் ஆனால் எனக்கு வந்து அது சரியாக ஆகலை சார், அப்போ என்ன பண்ண முடியும், எனக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்றவங்க தான் இன்டர்வென்ஷனல் பெயின் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட வருவாங்க.
ஓகே.
பெரும்பாலும் பேஷண்ட் வந்து எலும்பு டாக்டரே அனுப்புவாங்க. ஸோ இவங்களுக்கு they are lying in between, அதாவது அவங்க மாத்திரை மருந்து எக்ஸசைஸ்ன்றது தான் என்னோட பிளான் ஏ. சிம்பிள் மெடிக்கேஷன், பயிற்சிகள். இதில் சரியாக ஆகாதவங்களுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் டைரெக்டாக ஆப்ரேஷன். இப்போது அந்த ஆப்ரேஷனை தவிர்த்து இது ரெண்டுத்துக்கும் நடுவில் மினிமலி இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ்னு இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணாமல் பேஷண்ட்டை வந்து ஓபிடியாக அட்மிஷனே பண்ணாமல் ஊசி மூலியமாக ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஒரு மருந்து யூஸ் பண்ண முடியும். அந்த மருந்தை வச்சு அவங்கள இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் பண்ணி அந்த பயிற்சியை சரியாக பண்ண வச்சு அவங்கள நல்லா நடக்க வச்சு வெயிட் குறைக்க வச்சு நேச்சுரல் ப்ராசஸ்லேயே அவங்க முதுகெலும்பை ஹீல் பண்ணுறது தான் என்னோட வேலை. ஸோ என் பிளான் ஏல இவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க, மெடிக்கேஷன் அண்ட் எக்ஸசைஸில் ஃபெயில் ஆகி அவங்களுக்கு குணப்படுத்த முடியலன்னா we go ahead with procedures. Procedure பண்ணி அவங்கள ரீஹாபிலிட்டேட் பண்ணி we try to improve it. 95% இந்த ப்ரொசீஜர்ஸில் வந்து ஒரு வாட்டி பண்ணும் போதே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு அறுவை சிகிச்சையை தவிர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க பாடி கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆகிடும். எதுவாக இருந்தாலும் நம்ம உடம்பால் தண்ணியை ஹீல் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அதுக்குரிய பயிற்சியை கரெக்டாக செய்யணும்.
ஒரு 5%க்கு அட்வான்ஸ்டு டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு கால் மரத்து போக ஆரம்பித்து செயலிழந்து போயிடும். யூரின் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். அவங்களால நடக்கவே முடியாது, யாரோ ஒரு துணை தேவைப்படும். அவங்களுக்கு அட்வான்ஸ்டு டிசீஸ் ஸ்டேஜில் கண்டிப்பாக அறுவை சிகிச்சை தேவைப்படும். அதுக்கு முன்னாடி இந்த கால் செயலிழந்து போகிற ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாருக்கும் நம்ம இன்டர்வென்ஷனல் பெயின் மூலியமாக ஊசியால் ப்ரொசீஜர்ஸில் சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே. இல்லை சார், இப்போ எல்லா ஒரு இல்னஸ் அண்ட் டிசீஸ்க்குமே வந்து ஸ்டேஜஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த டிசீஸ்க்கு வந்து எப்படி ஸ்டேஜஸ் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
இந்த ப்ராப்ளம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு வந்து டிஸ்கில் இருந்து ஆரம்பிக்குது. ஸோ நம்ம அமைப்பு எப்படி இருக்குன்னா, ரெண்டு முதுகெலும்பு இருக்கும். இந்த ரெண்டு முதுகெலும்புக்கும் நடுவில் வந்து ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி இந்த டிஸ்க் இருக்கும். ஸோ எல்லா பிரச்சனையும் எதனால் ஆகுதுன்னா, அந்த டிஸ்க் மேலே இருக்கிற ப்ரெஷர் அதிகமாகி அந்த டிஸ்க்கு வந்து தேய்மானமாயிடும். தேய்மானமாகி அந்த டிஸ்க்கு உள்ளே இருக்கிற கண்டென்ட் வந்து வெளியில் வந்து சீப்பாகும், லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சுது. இந்த லீக்கேஜ் வந்து எந்த அளவுக்கு ஆகுதுங்கிறது தான் வந்து ஸ்டேஜிங்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து லீக் அவ்வளோ இருக்காது, வெறும் தேய்மானம் மட்டும்தான் இருக்கும். அந்த வலி வந்து முதுகு எலும்பு கிட்ட மட்டும்தான் வலிக்கும், காலுக்கெல்லாம் பரவாது. ரெண்டாவது வந்து இந்த காலு பட்டக்ஸுக்கு வர நரம்பு, நர்வ் ரூட்டுன்னுவாங்க அதை. அந்த நர்வ் ரூட்டில் வந்து அழுத்தம் கொடுக்கும். அது வந்து கரண்ட் அடிக்கிற மாதிரியும் வலியாகவும் தெரியும். மூணாவது ஸ்டேஜ், அட்வான்ஸ் ஸ்டேஜில் என்ன பண்ணால், மெயின் ஸ்பைனல் கார்டு, மூளையிலேருந்து வர மெயின் ஸ்பைனல் கார்ட்லேயே அந்த டிஸ்கோட கண்டென்ட் போய் பல்ஜ் ஆகுது அப்படின்னா அந்த தருணத்தில் வீக்னஸ் வரும் காலில். அதுதான் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ். ஸோ ஒரு பேஷண்ட்டாக நான் எந்த ஸ்டேஜில் இருக்கேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, வலி நம நமன்னு ஒரு ஃபீல் இருக்கிறது, கரண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் மீடியம் ஸ்டேஜ்.
ஓகே.
காலே மறுத்து போய் ஒரு நம்ம நடக்கும் போது கால் மடங்குது, வீக் ஆகுது அப்படின்னும் போது வலி இருக்காது பேஷண்ட்டுக்கு. அப்பா முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லன்னு தோணும். பட் அது வந்து actually advance stage.
Okay sir. அடுத்த கேள்வி வந்து பெயின் மேனேஜ்மெண்ட்னா என்னது சார்?
பெயின் மேனேஜ்மெண்ட்ற கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் ஏன் இதை பண்ணேன், நான் ப்ரைமரிலி வந்து ஒரு மயக்க மருந்து நிபுணர். அதுக்கப்புறம் I did my fellowship in தீவிர சிகிச்சை, கிரிட்டிக்கல் கேர்.
ஓகே.
இதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும் போது நம்ம ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கும் போது நிறைய பேரை பார்க்கும் போது வலி தான் அதிகமாக மக்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வர ஒரு விஷயம். இந்த வலிக்கு வந்து நிவாரணம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மருந்து மாத்திரையாக இருக்குது, இல்லை ஆப்ரேஷனாக இருக்குது. இந்த மருந்து மாத்திரையை எடுத்துக்கிறவன் வந்து அதில் சரியாகலை, அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் சரியாகலைன்னா டாக்டர் சொல்கிறாங்க அறுவை சிகிச்சை பண்ணிக்கலான்னா 100 பேரில் 5 பேர் தான் பண்ணுறாங்க. 95 பேர் ஆப்ரேஷனுக்கு பயந்து நான் அந்த வலியோடையே இருந்துடுறேன், முதுகில் ஆப்ரேஷன் பண்ணால் நடக்க முடியாமல் போயிடும்ன்றாங்க, முட்டியில் ஆப்ரேஷன் பண்ணால் நடக்க முடியாமல் போகணுன்னு என் பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த 20 வருஷம் ஆனாலும் சரி 30 வருஷம் ஆனாலும் சரி அந்த ஆப்ரேஷன் பக்கமே போகாமல் அந்த வலியோடையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுன்றது தான் என்னோட தேடலாக இருந்துச்சு. அப்போது நான் பார்க்கும்போது இந்தியாவில் very few people have the course. இந்த இன்டர்வென்ஷனல் பெயின் மேனேஜ்மெண்ட் கோர்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஃபாலோ ப்ரொசீஜர்ஸை ஒழுங்காக பண்ணுறதுக்கு very few people are there. அதில் நான் பெசன்ட் நகரில் சினாப்ஸ் சென்டரில் போய் டாக்டர் கார்த்திக் அடியில் I got train.
Okay.
Okay, அங்கே போய் பார்க்கும்போது தான் எவ்வளோ எவ்வளோ கஷ்டமான விஷயங்களுக்கெல்லாம் அவங்களால சிம்பிளாக அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் சொல்யூஷன் கொடுக்க முடியுது பேஷண்ட்டுக்கு.
ம்.
ஒரு சின்ன ஊசினால் இவ்வளோ மேஜிக் செய்ய முடியுதுன்ற ஒரு அமேஸ்மெண்ட் தான் எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் கொடுத்துச்சு. So this is also the reason why I did pain மேனேஜ்மெண்ட்னா operation இல்லாமல் சிம்பிள் ஊசி ப்ரொசீஜர்ஸ் மூலியமாக ஒரு பேஷண்ட்டுக்கு வலி நிவாரணம் கொடுக்கறது. அந்த வலி எதனால் வருதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி டெய்லர்டாக எல்லாருக்கும் வரவங்க எல்லா வலிக்கும் வலி மாத்திரை, ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ்க்கு ஒரு மாத்திரை, ஒரு ஊசி போட்டு அனுப்பாமல் இந்த வலி எதனால் வருது, இவங்க எது பண்ணதால் வருது, எது பண்ணலன்னா இது போகும், இது போகலன்னா நம்ம வேற ஊசி மூலியமாக எப்படி நம்ம அதை சரி பண்ணுறது, இந்த தியரியோட சேர்த்து அப்ளை பண்ணுறது தான் பெயின் மேனேஜ்மெண்ட்.
Okay sir. இப்போ நீங்கள் வந்து நிறையா கேசஸ் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ண கேசஸில் இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு டஃப்பாக இருந்தது, இதை நான் அச்சீவ் பண்ணி முடித்தேன் கம்ப்ளீட்டாக அப்படின்னா அது ஏதாவது ஒரு கேஸ் இருந்தால் சொல்லுங்கள் sir, for example.
எனக்கு ஒரு 90 வயதில் ஒரு முதியோர், ஒரு Savitri அப்படின்ற ஒரு பேஷண்ட் இருந்தாங்க.
Okay sir.
அவங்களுக்கு வந்து ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா அப்படின்ற ஒரு ப்ராப்ளம்.
Okay sir.
இந்த ட்ரைஜெமினல் நியூரால்ஜியாவில் அதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது மூளையிலேருந்து முகத்துக்கு சப்ளை பண்ணுற ஒரு நரம்பு, Trigeminal nerve.
Okay.
அந்த நர்வ் வந்து ஒரு மூளைக்குள்ள ஒரு இடத்துல வந்து ஒரு இரத்த குழாய் அழுத்தத்தினால அது கான்ஸ்டன்ட் ப்ரெஷரில் இருக்கிறதால பேஷண்ட்டுக்கு 24 மணி நேரம் 365 நாள் மூஞ்சில் ஷாக் அடிச்சுட்டே இருக்கும்.
Okay.
Okay, world wide statistics படி பார்த்தீங்கன்னா after love failure second most commonest cause of suicide இந்த ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா பேஷண்ட்ஸ் தான் செய்வாங்க.
Okay.
Okay, எனக்கு அந்த ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா ப்ரொசீஜர்ஸ் செய்யறதுல வந்து ஒரு தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்குது. Luckily I had the opportunity. இப்போ வரைக்கும் ஒரு we had successfully done for 5 patients. இந்த ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா கண்டிஷன் மட்டும் எப்படின்னா 45 வயசுக்குள்ளே தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும். ஏன்னா அது ஒரு பிரெயின் சர்ஜரி. 45 வயசுக்கு மேலே வந்து patient will not be fit for a brain surgery. Especially இப்போ 90 இயர்ஸ் பேஷண்ட்டுக்கு போய் எந்த ஒரு பிரெயின் சர்ஜன் வந்து அந்த சர்ஜரி எடுத்து தைரியமாக செய்ய முடியும்?
ம்.
ஸோ அந்த பேஷண்ட் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமாக இந்த ஷாக்கை கட்டுப்படுத்துறதுக்காக மருந்து போட்டதால் அவங்க வீட்டை விட்டு அந்த பெட்டை விட்டு எழுந்து வந்ததே கிடையாது. அவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போனது கிடையாது. அவங்களால பாத்ரூம் கூட ஏஞ்சி போக முடியாது. யூரினரி கெத்தீட்டரில் தான் இருந்தாங்க. அவங்க பைத்தியம் மாதிரி இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்க அந்த நரம்பு மாத்திரை ஜாஸ்தி போடும் போது அது மூளையும் பாதிக்கும்.
பேஷண்ட்டால் வந்து கண் முழிச்சு பார்க்கவே முடியாது. ஒரு மாதிரி ஒரு க்ளோஸ்ட் கோமா ஸ்டேஜில் இருப்பாங்க அவங்க. அந்த பேஷண்ட்டுக்கு இந்த ப்ரொசீஜரை வெற்றிகரமாக போட்டு அவங்க 75 வயசில் அவங்க வீட்டை விட்டு வெளியில் போனவங்க இந்த ப்ரொசீஜர் பண்ணதுக்கப்புறம் எல்லா மாத்திரையும் நிப்பாட்டிட்டு ஃபுல் ஆக்டிவ் ஆகி எனர்ஜி ஆகிட்டு அவங்க மறுவாழ்வு கொடுத்து அவங்க அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்க போயிட்டு வந்தாங்க, ஒரு கல்யாணத்துக்கு.
ஓகே.
அதை போயிட்டு அங்கேருந்து எனக்கு கால் பண்ணாங்க, ரொம்ப thanks doctor, நான் ஒரு 15 வருஷம் கழித்து நான் வீட்டை விட்டு வெளியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. அதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. I felt really happy. ஏன்னா அந்த ப்ரொசீஜர் வந்து பிரெயின் உள்ள இன்ஜெக்ஷன் போடுறதால வந்து it's a complicated procedure, you need a lot of skill. அது நான் பண்ணியிருக்கிற ப்ரொசீஜர்ஸில் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்தது இந்த ட்ரைஜெமினல் நர்வ் இன்ஜெக்ஷன்.
ஒரு பக்கம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருந்திருக்கும்.
சேலஞ்சிங்காக இருக்கும், டெஃபினெட்லி சேலஞ்சிங்காக இருக்கும். We are going in very close to the brain. So நீங்கள் அதை வந்து நம்ம ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் ஒரு ப்ரொசீஜர் பண்ணணும்.
ஓகே.
அதாவது ஹீட் வேவ் மூலியமாக அந்த நரம்பை வந்து நம்ம பொசுக்கணும்.
ம்.
நீங்கள் தப்பான ஏதாவது ஒன்றத்தை நீங்கள் பொசுக்கிட்டீங்க அப்படின்னா there can be complications.
Okay.
Okay, but so far all patients are doing fine.
Nervous related problem வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸா இல்லை இதை ஃபாலோ பண்ணால் வராது அப்படின்னா என்ன சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
நம்ம நரம்புக்கு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா vitamin D, sugar control and thyroid control.
okay.
Sugar பேஷண்ட்டுக்கும் thyroid பேஷண்ட்டுக்கும் டெஃபினட்டாக இந்த சயாட்டிக்கா மாதிரி பிரச்சனையோ இல்லை கால் எரிச்சல் இருக்கிறதோ கையிலேருந்து ஒரு மாதிரி கரண்ட் அடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறதோ அந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது எலும்பு டாக்டரை பார்க்குறதுக்கு முன்னாடி சுகர் தைராய்டு இருக்கா, விட்டமின் டி லெவல் வந்து கம்மியாக இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது.
ம்.
இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் ஆப்டிமல் லெவல் கரெக்டான லெவலில் வச்சுருக்கீங்க, விட்டமின் டி கரெக்டாக இருக்குது, தைராய்டு கரெக்டாக இருக்குது, சுகர் கரெக்டாக இருக்குனாலே இந்த பெரும்பாலும் இந்த நர்வ் ப்ராப்ளம்லாம் வராது, தானாக வராது. நீங்கள் ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்ட் நீங்கள் போனீங்க, கீழே விழுந்துட்டீங்க, ஓகே எனக்கு இடுப்பில் அடிபட்டுடுச்சு, அந்த இடத்துல அப்போத்துலேருந்து வலிக்குதுன்றது வந்து is not the regular patient.
ம். ம்.
நான் பாட்டு இருந்துட்டு இருக்கேன் சார், அந்த வலி இருந்துகிட்டே இருக்குது சார் அப்படின்னும் போது இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணுறது நல்லது.